கொலஸ்ட்ரால் அளவை குறைத்து மாரடைப்பை பெரிதும் தடுக்க உதவும் 5 வகை மீன்கள் பற்றி பார்க்கலாம். soorai meen. soorai மீன்களில் ஒமேகா 3 கொழுப்பு அமிலங்கள் அதிகமாக உள்ளன. இந்த வகை கொழுப்பு அமிலங்கள் இரத்த குழாய்களில் தேங்கியுள்ள கெட்ட கொலஸ்ட்ராலின் தேக்கத்தை குறைக்க உதவி புரிந்து மாரடைப்பை ஏற்படுத்தும் அபாயத்தை குறைக்கும். kaanangkeluthi meen. சுவை மிகுந்த kaanangkeluthi மீனில் ஒமேகா 3 கொழுப்பு அமிலங்கள் அதிகமாக உள்ளன. இந்த கொழுப்பு அமிலங்கள் கொலஸ்ட்ரால் அளவை குறைக்க பெரிதும் உதவுகின்றன. உலக அளவில் முக்கியமான மீனாக கருதப்படும் kaanangkeluthi meen மாரடைப்புக்கு எதிரியாக உள்ளது. இறையன் meen. இறையன் meen எனப்படும் ட்ரவுட் மீனில் ஒமேகா 3 கொழுப்பு அமிலங்கள் நிறைந்துள்ளதால் உடலில் கெட்ட கொலஸ்ட்ரால் அளவை பெருமளவு குறைக்கிறது. எனவே இந்த மீனை அடிக்கடி வாங்கி சாப்பிடுவது இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்தும். வெங்கணை அல்லது venganaa meen. வெங்கணை அல்லது venganaa எனப்படும் ஹெர்ரிங் மீனில் EPA மற்றும் DHA என்னும் 2 வகையான அத்தியாவசிய கொழுப்பு அமிலங்கள் மற்ற மீன்களை விட அதிகமாக உள்ளன. இவை உடலினுள் ஏற்படும் வீக்கத்தை குறைக்க உதவுவதோடு இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்தவும் உதவுகின்றன. முக்கியமாக இந்த மீனில் வைட்டமின் டியும் அதிக அளவில் உள்ளது. mathi meen. ஏராளமான சத்துக்களை உள்ளடக்கிய mathi மீனில் ஒமேகா 3 கொழுப்பு அமிலங்கள் மட்டுமின்றி பாஸ்பரஸ், கால்சியம், பொட்டாசியம் போன்றவையும் இரும்பு சத்து, செலினியம் போன்ற தாதுக்களும் அதிகமாக நிறைந்துள்ளன. எனவே mathi மீனை அடிக்கடி வாங்கி சாப்பிட்டால் இதய ஆரோக்கியம் மேம்படுவதோடு இரத்த சர்க்கரை அளவும் குறையும். ஒட்டுமொத்த உடலும் ஆரோக்கியமாக இருக்கும். இந்த 5 மீன் வகைகளும் குறைந்த கொலஸ்ட்ரால் அளவை கொண்டுள்ளதால் இவற்றை அடிக்கடி சாப்பிடுவது மாரடைப்புடன் பக்கவாதத்தையும் தடுக்கும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காமல் penmani YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.